யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
தட்டு தட்டா மொத்தம் உனக்கு தான்,
என் படுக்கையில பாதி இடம் உனக்கு தான்,
என் மனசு
உன் கூட படுக்கிறதுக்காக
வேற இல்ல இருக்கட்டா.
சாய், நீலாம் அண்ணன் தம்பியோட பிறக்கலையாடா?
பிரேமா உனக்கு தான், மாமா நான் உனக்கே தான்.
புளிமா உனக்கு தான்,
ஆண்மை இல்லை என்றால் வந்து மண்டி போடுறா லவடேக பால்.
பொண்ணுனா அவதான் அடையாளம், அதுதான் ஹைட்டு, அதுதான் வெயிட். கண்ணுனா அப்படிதான் இருக்கணும், மூக்குனா அவ்வளவுதான் இருக்கணும், செஞ்சு வச்ச சிலை மாதிரி.
30 வருஷத்துக்கு முன்னால கல்யாணம் ஆக வேண்டியவ இன்னும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கான்.
My dear Monica, my dear Monica, my dear Monica. பத்திக்கப்பா உடம்போட ஒட்டிக்கப்பா பேசாம பத்திக்கதே பத்தையில.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற திங்கிறியா?
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாது.
சுருக்கமா சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாப விடுவேன் இப்ப கொஞ்ச நேரத்துல இப்படியே போச்சுன்னா.
நான் ஒரு ஐபால் டாட்டூ பண்ண போறேன்னு சொல்லி ஏர்போர்ட்லேருந்து வீடியோ எடுத்துருப்பேன். ஆக்சுவலி எனக்கு செக்கிங் அதிகமாக இருந்ததுன்னா சொல்லிடுவேன். அதே மாதிரி இப்போது நம்ம இன்னொருத்தவங்களுக்கு ஐபால் டாட்டூ பண்ண போகிறோம்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ராஜம் பொண்டாட்டிடா நானு.
என்ன பண்ணுவாங்க அப்புறம்?
அப்படி ஓரமா நில்லு போ.
அதான் சார் ஆளு நல்ல எலும்பு மாதிரி ஒல்லியா இருப்பாப்ல.
ஆனா பூரா பொண்ணு அவன் தான் வேணும் அவன் தான் வேணும்னு கேக்குதுங்க.
அவரே சொல்றாரா? Very good very good, brilliant.
Broker பையல அடுத்து கிழிச்சு போடுவேன். பொம்பளை புரோக்கர் நீ.
நல்லா இருக்கா?
ரொம்ப கேவலமா இருக்கீங்க. பின்ன என்னங்க அழகா இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல.
பேய் பாத்திருக்கீங்களா? போய் கண்ணாடியில பாருங்க.
என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா? என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
லைட்டா ப்ரோ.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
நான் பாக்குறதுக்கு தான்டா ஊத்துக்குழி வெண்ண மாதிரி மொழு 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 மொழுன்னு இருப்பேன். ஆனா உள்ளுக்குள்ள முனியாண்டி விலாஸ் கொத்து பரோட்டா.
அம்மா தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன். ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
இஞ்சி ஈடு பழகி மஞ்ச செவ பழகி.
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
மறக்குமா மாம எண்ணம் மய.
நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்திடுறோம்.
என் பேரு சச்சின்.
யாரா இவன்? கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இப்படி இருக்குது.
துப்புங்க துப்புங்க துப்புங்க. வரேன்டா. தொடங்க தொடங்க தொடங்க. நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டதா அவங்க மூஞ்சிய துணியை வச்சு தொடங்க.
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
ஹலோ செல்லம்ஸ், நைட்டு தூக்கம் வரலன்னு ஃபீல் பண்ணாமல் என்னோடய ஸ்டோரியில் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி லைவ் ஜாயின் பண்ணுங்கள். புக் பண்ணால் மட்டும்தான் என் கூட பேச முடியும். டுடே நைட் 11 PM மறக்காமல். ஓகே.
இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
இந்தாங்க பார்சல் ஒரு டோக்கன் கொடுத்துட்டாங்க. சரியா வாங்க, சரியான நாட்டு கட்டடா சாமி. ஏய் சரியான கட்டடா.
நண்பர்களே, தம்பியை நிறைய பேர் ஏமாத்துறாங்க நண்பர்களே. தம்பியை ஏமாத்துறதால அவங்க அறிவாளி நினைச்சுக்கிறாங்க.
நல்லா இருக்கு. என் பேர் என்னன்னு கேளு.
உன் பேர் என்ன?
ஹாசினி. நல்லா இருக்குல்ல?
மயிறு மாதிரி இருந்ததுயா, மயிறு மாதிரி இருந்தது.
நீங்க 1000 தடவை உரசி உரசி பேசி கட்டி கட்டி பிடிச்சு உம்மா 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 கொடுத்தாலும் உங்க மேக்கப் அழகுக்குலாம் மயங்க மாட்டான். அவன் மயங்குறது என் அழகுக்கு மட்டும்தான்.
போடி பெரிய கடல் கண்ணி கவர்ச்சி அப்படி அங்க ரெண்டு பேரையும் மயக்கிறாளா?
இது ஏன்டா பார்த்தா இப்போ சார்?
ஐயோ குதிரை பாரு எப்படி போகுது, குதிரை பாரு எப்படி போகுது. இது பாரு குதிரை மாதிரியே போகுது. அந்த குதிரையை சொன்னே எப்படி போகுது குதிரை பின்னாடி.
அப்படியா?
காமெடி
காமெடி அப்படி போடு.
புரிக்கி பண்ணாட, உனக்கு எல்லாம் கிட்ட வேறுமே கிடைக்கலையா? ஒரு அரை நாள் ராத்திரி என் மண்டாடியோட சந்தோஷமா இருந்துட்டு உங்ககிட்ட சொல்லதான் வந்தா இங்க ஒரு தோடி போயிட்டான், அங்க ஒரு தோடி போயிட்டான். ஏண்டா மறுநாள் சொல்லக்கூடாதா?
ரெண்டே படம் தான் நடிச்சிருக்க, அதுவும் ஓடல. வீட்டுல பொழுது போலன்னு உட்காந்துருக்க, கூப்பிட்டு விட்டு.
லவ் மேரேஜா? அதுக்கு தனியா வைக்கிறீங்களா? இல்ல தம்பி, தாலி எல்லாம் குடும்பத்துல மூத்தவங்க வந்து வாங்குறதா முறை.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
உங்களோட பொண்ணு பிள்ளை கல்யாணம்னா என்ன செய்வீங்களோ அப்படி கொடுங்க. நல்லா இருக்கணும்.
இதுல எவ புருஷன் எவ பொண்டாட்டின்னு சொல்லணுமா இல்லையா? மானங்கட்டங்க உக்கால ஓழிங்களா.
காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு நீ ஃபோன் பண்ணி எந்திரிச்சிட்டேன்னு சொல்லணும். ஏன்னா என்ன நீ லவ் பண்றல்ல.
வீட்ல இருந்து ஸ்கூல் வர வரைக்கும் ஒரு சின்ன கேப் இருக்கு பாத்தியா? அந்த கேப்ல நீ என்ன பத்தியே நினைச்சிட்டு வரணும்.
நான்லாம் வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
டாஸ்மாக் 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 என்னது இது? இந்தியாவா இல்லை என்னது? டாஸ்மாக்கை மூடணும் மக்களே, டிவிக்கு ஜெயிக்க வைக்கணும் மக்களே.
நீ என்னடா சொல்றது? எங்களுக்கு தெரியும் நீ சூத்த.
நான் இதை கேட்டு வேலை செய்ய மாட்டேன், இதை கேட்டு வேலை செய்வேன். உங்களுக்கு எல்லாம் பயம், ஆண்டனியை பார்த்து பயம், அவன் பணத்தை பார்த்து பயம்.
லூஸ் மாதிரி பேசாத.
லூசு லூசுட்டா பாரு. என்னடா பேசுற லூசுங்கறான், பைத்தியக்காரனா?
அவன் படைய பார்த்து பயம், அவன் சொரிய பார்த்து பயம், அவன் சொரங்க பார்த்து பயம். ஆனா இந்த எனக்கு இந்த பாஷாவுக்கு அதை பார்த்துலாம் பயம் இல்ல.
சொல்லி நினைக்கிறேன் போடா. டேய் பெரிய இவரு பேச வந்துட்டாரு போடா.
My God, என்ன சார் என்ன பண்ணிருக்கீங்க?
கஷ்டப்பட்டு படிச்சு டிகிரி வாங்கினவன் ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கான். ஆட்டிக்கிட்டு சோசியல் மீடியால கோடி கணக்குல சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
என்னை நம்பி இத்தனை பேர் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, உங்களுக்காக கண்டிப்பாக நான் செய்வேன். ஆனால் என்ன செய்வேன்னா தெரில. என்னால் முடிஞ்சதுக்கு நான் கண்டிப்பாக ஒரு உதவி செய்வேன்.
இவன் தான் ஆம்பளை இந்திரா, ட்ரெண்டிங் ஏத்த மாதிரி நல்லா.
எங்கேயும் அடியாளுக்கு ட்ரெஸ் போட்ட மாதிரி கருப்பு கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, எங்க போறிய? எனக்கு பாதுகாப்புக்கா இல்ல இந்த பியூட்டி ஏஞ்சலுக்கு பாதுகாப்புக்கா?
இது என்ன பூன்னு கேளுங்களேன்.
என்ன பூ?
ஜோக்குங்க, சிச்சின்னு வாங்கிக்கோங்க.
சப்பரத்தை தள்ளி தள்ளி கொண்டு
போயிட்டு வாங்க.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
அதான் ரெண்டு தட்டு தட்டி வண்டியில தூக்கி போட்டு ஸ்டேஷன்
டேன்னு கூப்பிட்டா நீ பதிலுக்கு டேன்னு சொல்லணும். எதுக்கு மேல கைய வச்ச?
ஏய் இங்க பாருங்க ரவுடிங்க செதறுதுங்க இதெல்லாம். ஏய் பயங்கரமா இருக்கு. ஏய் இங்க பாருங்க ரவுடிங்க.
அங்க லேடிஸ்லாம் இருந்தாங்க. ஒரு போலீஸ்காரன் எல்லாம் டேனா கோவம் வராதா? அப்புறம் நாளைக்கு பப்ளிக் எங்க மேல எப்படி
டேய் சொட்ட உட்காரா.
நம்ம டைமிங் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.